கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இதற்கான விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை சார்பில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் படைப்புலகம் பன்முக ஆய்வு என்ற தலைப்பில் பன்னாட்டு கருத்தரங்கம் வருகின்ற மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இது குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா இன்று கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களிடம் பேசிய சிந்தனை கவிஞர் கவிதாசன் கூறியதாவது: நம் தமிழ் இலக்கிய படைப்பாளிகளில் தனித்துவம் மிக்கவராக தன்னை தேர்வு செய்துள்ளதற்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும், நான் இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுரை தொகுப்புகள், இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள், தன்னம்பிக்கை மேடை பேச்சுகள், கவியரங்க பதிவுகள், இலக்கியம், இலக்கிய அமைப்புகள் மூலம் புதிய படைப்பாளர்களை உருவாக்கியுள்ளதாகவும், எனவே தனது படைப்புகளை கருவாக கொண்டு இப்பன்னாட்டு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பேராசிரியர்கள், பல்துறை ஆய்வாளர்கள், கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் இக்கருத்தரங்கத்திற்கு தங்களது கட்டுரைகளை வழங்கலாம் என கூறினார். கட்டுரையாளர்கள் எவ்வித பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என்று கூறிய அவர், கருத்தரங்க நாளன்று மதிப்பீட்டாளர்களால் தேர்வு செய்யப்படும் சிறந்த பத்து கட்டுரைகளுக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் பரிசுத் தொகையும் வழங்கப்படும் என்றார். பல்துறை சாதனையாளர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பல விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்க உள்ளதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவக்குமார், பாரதியார் பல்கலைக்கழக தமிழ் துறை தலைவர் முனைவர் சித்ரா, கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கவிதை தொகுப்புகள்.
ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோ வைகோ. ஆ ஓகே. கொஞ்சம் பின்னாடி வந்து இன்னொரு வைடு எடுத்துடலாம். Okay, thank you. Sir, wait பண்ணுங்க சார். ஆமாம், நான் டேக்.